கால பைரவருக்கு உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட கோவில்.
அவருக்கு உரிய வாகனங்கள் யானை இருக்கு, சிங்கம் இருக்கு, குதிரை இருக்கு. இதெல்லாம் பைரவருடைய வாகனம் தான். நாய் வாகனத்தை சொல்லணும்னு சொன்னா சுலபமா இறைவனை அறிய முடியும்னு சொல்றதுக்கு ஒரே சாட்சி பைரவம் மட்டும்தான்.
பைரவர் கோவிலில் நீண்டு செல்லும் குகை அமைப்புகள்.
இது உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல விசேஷம். இது வந்து காசி எப்படியோ அது மாதிரி இது நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா அது நல்லா ஆகிடும்.
பைரவர் வீட்டில் நடக்கும் ஆச்சரிய நிகழ்வுகள். மர்மம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருவடிசூலம் என்ற பகுதியில் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது கால பைரவர் ஆலயம். மகா பைரவர் ருத்ர ஆலயம் என்றும் பைரவர் வீடு என்றும் இந்த ஆலயம் அழைக்கப்படுகிறது. இதன் கட்டுமான அமைப்பு வித்தியாசமாக காணப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த ஆலயம் பைரவர் வழிபாட்டில் தனித்துவமான தன்மையோடு விளங்குகிறது. பைரவ சித்தாந்தம் சுவாமிஜி என்பவரால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்தின் வழிபாட்டு முறைகளும் அவற்றின் பின்னணிகளும் ஆச்சரியப்படுத்துகின்றன. சிவனின் அறுபத்தி நான்கு திருமேனிகளில் ஒன்றாக பைரவர் சொல்லப்படுகிறார். இறப்புக்கு பிறகு வகுக்கப்பட்டிருக்கும் ஒரு பாதையை பைரவர் வழிபாடு கொடுக்கும் என்பதாக சொல்லப்படுகிறது.
இந்த உடலுங்கிற உடை கழற்றி எடுத்துக்கிட்டு அதை துறந்து போகிறதுக்கு உரிய செயல். அப்போ தான் அம்மனம்ங்கிற சைவ உயிர் இறைவனடி போகும். இந்த சைவம் தான் பைரவம். மற்றபடி இந்த உடல் சிவம். அதுக்குள்ளுக்கு மாமிசம் இருக்குது, பிண்ட நிலை கொண்ட எலும்பு சதைப்பற்றுகள் இருக்குது. இப்போது சிவம் சொல்லும்போது அன்பு இருக்கணும், அரவணைப்பு இருக்கணும், அதிகாரம் இருக்கணும், ஆசை இருக்கணும், எல்லா நிலையும் இருக்கணும். அதெல்லாம் இந்த உடல்களுடைய அடையாளத்தில் உயிர் உள்வாங்கி கொடுக்கிற விதி சுவாச கட்டளையை இந்த உடல்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டு விசுவாசமாக செயல்படணும். அதுக்கு ஆண்டவன் கொடுத்த அறிவு தான் இந்த அறிவு. இறைவன் அறிவித்த ஒலி வடிவத்தில் பிரபஞ்சத்தில் சொன்ன எழுத்தில்லாத விதியை நாம் எழுதி படித்தாலும் அதை அறிவு கொண்டு உள்வாங்கி சுவாசம் செஞ்சு அதுக்கு அசைவு ஏற்படுத்தி கொடுக்கிற நல் நிலைகளில் தான் இந்த உடல் சரீரம் சாயணும். இந்த மரணத்துக்கு பிறகு விமோச்சனம் கொடுக்கிற கடவுள் தான் பைரவமூர்த்தி.
பைரவருக்கான வாகனம் பற்றிய தகவல்களில் நாய் முக்கியத்துவம் பெறுவது ஏன் என்பது பற்றிய விளக்கமும் முன்வைக்கப்பட்டது.
பைரவா ஆலயங்கிறது, பைரவா தரிசனங்கிறது சாதாரணமாக நம்ம அறிஞ்சுக்கிடலாம். ஒரு நாய் வாகனத்தை பார்த்தோன்னே பைரவர்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கருப்பண சுவாமிக்கு இருக்குது, ஐயனாருக்கு இருக்குது, சாஸ்தாக்கு இருக்குது. ஏன் பைரவரை மட்டும் நாய் வாகனத்தை பார்க்குறாங்க? அவருக்கு உரிய வாகனங்கள் யானை இருக்குது, சிங்கம் இருக்குது, கருடன் இருக்குது, மயில் இருக்குது, அன்னம் இருக்குது, குதிரை இருக்குது. இதெல்லாம் பைரவருடைய வாகனம் தான். நாய் வாகனத்தை சொல்லணும்னு சொன்னால் சுலபமாக இறைவனை அறிய முடியும்னு சொல்கிறதுக்கு ஒரே சாட்சி பைரவம் மட்டும்தான்.
உள்பகுதியில் வலதுபுறம் பிரம்மாண்டமான குகை அமைப்பு காண கிடைக்கிறது. அந்த குகை பாதாள குகை போன்ற அமைப்போடு கீழ்ப்பகுதியில் படிக்கட்டுகளுடன் செல்கிறது. படி குகை போன்ற தோற்றத்தில் கல் அமைப்புகளில் பல வண்ணங்கள் தீட்டப்பட்டு பிரம்மாண்டமான குகையாக இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே ஓம் என்ற வடிவத்தில் மரகத லிங்கமும் அணையாத தீபமும் வைக்கப்பட்டிருக்கின்றன. மனித உடல் புற உலக வாழ்க்கைக்கு பிறகு செல்ல வேண்டிய இடம் இதுபோன்ற குகை அமைப்பை ஒத்திருக்கும் என்பதன் அடிப்படையில் இந்த வடிவம் ஏற்படுத்தப்பட்டதாக சொல்கிறார்கள்.
பைரவா கடவுளுங்கிறது அம்மன கோலம். அங்கேயும் பைரவா நிலை இருக்குது. சிவக்கலையோடு கூடிய அணையா ஜோதி தீபமாக அங்கே ஒளிர்விட்டு கொண்டு இருக்கிறது. அது பௌர்ணமி கோயிலுடைய சாநித்தியம், சடங்கு, நல்ல முறையான பூஜைகள். பக்தர்களுக்காக அது முழு நேரமும் திறக்கப்பட்டிருக்கும்.
அஷ்டமி குகை என்றும் அழைக்கப்படும் இந்த குகை அமைப்புக்குள் அஷ்டமி தினம் முடிந்த மூன்றாவது நாள் வந்து வணங்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
இது வந்து அஷ்டமி கோகை கோயில். நம்ம வந்து அஷ்டமிக்கு வந்து பின்னால் வந்து மூணு நாள் விரதம் இருக்கணும். அஷ்டமிக்கு முன்னால் அந்த மூணு நாள் விரதம் இருந்து தான் இந்த கோயிலுக்கு வரணும். இதுக்குள்ளே வந்து ஐயப்பன் மரகதலிங்கெல்லாம் இருக்குது. இது உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல விசேஷம். இது வந்து காசி எப்படியோ அது மாதிரி இது நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா அது நல்லா ஆகிடும்.
இந்த குகை அமைப்புக்குள் விநாயகர், ஐயப்பன் உள்ளிட்ட கடவுள் சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருவடிசூலம் என்கின்ற ஊரில் மலை அடிவாரத்தை ஒட்டியிருக்கும் இயற்கை எழில் சூழ்ந்த பைரவர் ஆலயம் ஆச்சரியமான பல பின்னணிகளை கொண்டிருக்கிறது.
ஆலயத்தின் அமைப்பே வித்தியாசமாக காண கிடைக்கும் நிலையில் உள்ளே குகை போன்ற அமைப்புகளும் பிரமிக்க வைக்கின்றன. ஆலயத்திற்குள் நுழைந்ததும் வலதுபுறம் பிரம்மாண்ட குகை இருக்கும் நிலையில் இடதுபுறத்தில் தியான மண்டபம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆலய வளாகத்தில் திருவோடு மரம் உள்ளிட்ட அபூர்வமான சில மரங்கள் காண கிடைக்கின்றன. அரச மரத்தின் அடிப்பகுதியில் இந்த ஆலயத்தை உருவாக்கிய பைரவ சித்தாந்த சுவாமிஜியின் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது.
விருட்சம் மரத்தினுடைய அடையாள நிலைகளில் குறியீடு இருந்தாலும் அரசு தான் ஆண்டவன். நம்ம அரசுன்னு இப்போ ஆளக்கூடிய முறையில் இருக்கக்கூடிய குழுவை சொல்கிறோம், அது அரசாங்கம் தான் சொல்லணும். அரசுன்னு சொல்லி பழகுனாலே அது இறைவனை சொல்கிறோன்னு தான் அர்த்தம். இறைவன் சட்டம்தான் மாறாது, அவன் போட்ட கட்டளையும் பிறழாது. அதனால் அரச மரத்தினுடைய அடையாளத்தில் இங்கே விருட்ச மரம் நிறுவப்பட்டிருக்கு. அந்த மரத்துக்கு கீழேயே என்னுடைய உருவச்சிலையே அதில் உட்கார்ந்த ஆசன முறையில் நிறுவப்பட்டிருக்காங்க. ஏன்னா திருவோடுங்கிறது பிறவி கொண்ட மனித ஜீவிதத்தினுடைய கர்ம பிழைகளை அழிக்கிறதுக்கு அதுதான் சிவன் வச்சிருக்கிறது. அதனால தான் அவன் திரு திருவா வந்து பிழைகளை அழிக்கிறதுக்கு தான தர்மத்தினுடைய அடையாளத்தில் போடக்கூடிய ஜீவன உதவி, ஜீவித உதவி. எதை நீங்கள் போடுறீங்களோ அதில் பிழைகள் இருக்கும், உங்களுடைய ஆசை அதில் இருக்கும். பசி போக்கணும்னு நினைப்பான், அந்த உணவுக்கு மேலே ஒரு ஆசை வந்துடும், ருசி. அதில் அவன் அரிசி போடும்போது அது கட்டுப்பாடாகும். காசு அவனுக்கு முக்கியமாக இருக்கும். அதனால தான் நமக்கு உடல் மரணத்துக்கு பிறகு கூட ஒருத்தருவா துட்டு வச்சு அனுப்புகிறாங்க. ஜீரண உதவியும் ஜீவித உதவியோடும் பிறந்தா மீண்டும் பிறந்து வா அப்படின்னு சொல்கிறதுக்காக. அதனால் அந்த திருவோட்டில் ஒத்தருவா காசு போடும்போது அது தட்சணைங்கிற பேரில் இல்லை, தன்னுடைய பிழையை அழிக்கிறதுக்கான ஏற்பாடு. அதனால் சிவமூர்த்தி திருவோடு வச்சிருக்கிறது. அது சிவனை ஞாபகப்படுத்துறதுக்காக திருவோடு மரமே இந்த மண்ணில் நிறுவப்பட்டிருக்கு. சுலபமாக திருவோடுகள் மரங்கள் அங்கங்கே வளராது. வளர்ந்து அது பட்டுப்பட்டால் அந்த பட்டு போன இடம் ஆலயமும் அங்கே பாழாக போகும். நல்ல பக்தி இயல்பு இருக்குது, உண்மை இருக்குன்னு சொன்னாதான் திருவோடு மரங்கள் வளரும்.
இந்த ஆலயத்தில் பூமாதேவிக்கு என்று தனி சன்னதி அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. வருடத்தில் மிக முக்கியமான நாளில் மட்டுமே இந்த அறை திறக்கப்படும் என்பதாக சொல்கிறார்கள்.
பூமாதேவிக்கு ஏன் இங்கே சன்னதி உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கும் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது.
இங்கே ஆலயத்தில் பூமாதேவி உருவாக்கப்பட்டிருக்கு. பூமியிலிருந்து அடியில் துவாரத்திலேருந்து மேலே வர்றது போல் அந்த காட்சி இருக்கும். கண்டிப்பாக மக நட்சத்திரங்கிறது இந்த ராசிகளுடைய மையத்தில் இருக்கக்கூடியது. சமத்தளத்தில் இருக்கணுங்கிறதுக்காக அன்னைக்கு மட்டும் அந்த வாசல் முன்முகப்பு திறந்திருக்கும். மீதியெல்லாம் பிரபஞ்ச கண்கள் வழியாக அந்த சுவாமி தேவியை நம்ம பார்த்துக்கிடலாங்கிறதுக்கு துவாரம் போட்டிருக்கோம். அதனால் பௌர்ணமியில் அந்த வாசல் திறப்பாங்க, மக நட்சத்திரத்துக்கு திறப்பாங்க. ரெண்டு நிலையிலையும் அந்த அம்பாளுக்கு அபிஷேகம் ஆகும். மாசி மகத்துக்கு மட்டும்தான் ஆடைங்கிற உடை உடுத்து அந்த நிலையில் அம்பாளுக்கு அலங்கார பூஜைகள் நடக்கும். மற்றபடி பூமாதேவிங்கிறது இந்த பள்ளம் நாம் பூமி பூஜை போடுறோம், தோண்டுறோம், மூடுனாலும் பூஜை போட்டு தான் மூடணும். இந்த பூமியை ஞாபகப்படுத்துறதுக்காக, விசுவாசத்தோடு பயணம் செய்கிறதுக்காக, எல்லா நிலை மக்கள் கொண்ட உடல் உயிர் ஜீவிதத்துக்காக ஞாபகப்படுத்தக்கூடிய பீடம் தேவியாக தான் பூமாதேவி இங்கே நிறுவப்பட்டிருக்கு.
இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் முன்வைக்கும் வேண்டுதல்கள் பைரவரின் மகிமையால் நிறைவேற்றப்படுகின்றன என்று சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தின் மிக முக்கியமான வழிபாட்டு மையத்திற்கு சென்றோம். அங்கே காண கிடைத்த காட்சி ஆச்சரியப்படுத்தியது. பனிரெண்டு படிக்கட்டுகள் உருவாக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு படிக்கட்டிலும் ஒவ்வொரு ராசி பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த படிக்கட்டுகள் பற்றியும் கால பைரவருக்கான வழிபாடு எங்கே நடக்கிறது என்பதன் பின்னணியில் இருக்கும் ரகசியம் பற்றியும் கிடைத்த தகவல்கள் வியக்க வைக்கின்றன.